பைபிள் ஆராய்ச்சி செய்கிறாங்க இல்லையா? ஆமாம், ஆராய்ச்சி செய்யக்கூடாது. ஆ அப்பாவை அறியணும். அறியறது வேற, ஆராய்ச்சி செய்கிறது வேற. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பைபிள் படிச்சுட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எதுக்கு தெரியுமா பைபிள் படிக்கிறாங்க? எனக்கு இயேசுவை பற்றி தெரியுதுன்னு நாலு பேருக்கு தெரியணும். சிலர் கதை புக்கு மாதிரி படிப்பாங்க, புரியுதுங்களா? நிறைய வித்தியாசம் இருக்குது. சிலர் படிக்க படிக்க நல்லா இருக்க மாவீரன், அவன் பேர் முகமூடி, அந்த புக்கெல்லாம் படித்த ஞாபகம் இருக்கா? நான் படிச்சிருக்கேன் எங்கள் காலத்தில் அது உண்டு, முகமூடி. அந்த கதை புக்கு இருக்கு இல்லையா, அதே மாதிரியே உட்காந்து படிப்பாங்கங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக போதே. திராட்சை ரசம், தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றிருக்காரு, நல்லா இருக்க ஸ்டோரி நல்லா இருக்க அப்படின்னு பாருங்க. மத்தேயும் மொத பக்கம்லாம் பிடிக்காது நிறைய பேருக்கு. அவன் இவனை பெத்தான், இவன் அவனை பெத்தான், அதை அப்படி தூக்கி தூர போடு. ஆமாம், அப்படி வா. ஆமாம், இயேசு கடல் அருகே போனார், நிறைய மீன்களை பிடித்தார்கள், வா சூப்பராக இருக்க. இப்படி கதை புக்காவே மாற்றிடுறார். இது ஒரு கூட்டம், கதை புக்காக படித்து என்டர்டெயின்மெண்ட் ஆக்கிறது. இன்னொரு கூட்டம் பைபிளை படிக்கணும், படித்தா ஆசீர்வாதம், பைபிள் பூரா படித்தா இன்று நீ வேதம் வாசித்தாயா, அதுக்காக பைபிள் படிக்கிறான். இன்னொரு கூட்டம் பைபிளை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வாசித்து முடிக்கணும், இல்லைன்னா என் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பைபிளை ஒட்டுமொத்த பைபிளையும் வாசித்து முடிக்கணும், இதுக்காக ஒரு கூட்டம். இப்படி பைபிளை நிறைய டைப் டைப்பாக படிக்கிற அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கு. நீங்கள் உங்களை நிதானிச்சு பாருங்கள். நம்ம பிரசங்கம் எப்படின்னா, நான் பெரிய அப்பாட்டாக்கரு, நீங்கள்லாம் ஒன்றும் தெரியாத ஆட்கள், அப்படியே இருக்காது. நம்ம பிரசங்கெல்லாம் நாம் சேர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். Okay, correct. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பைபிளை எதுக்காக படிச்சீங்க? இதுக்கு முன்னாடி எதுக்கு படிச்சீங்க? இப்போ எதுக்கு படிக்கிறீங்க? நாங்கள் எங்கே படிக்கிறோம் பிரதர்? நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க நாங்கள் பைபிள் படிக்கிறோங்க. பைபிள்லாம் தொட்டே வருஷ கணக்கில் ஆச்சு, பைபிள் படிக்கிற பழக்கம்லாம் கிடையாது பிரதர். அதான் நம்ம பிரசங்கம் கேட்குறோம் இல்லையா, பின்ன எதுக்கு பைபிள் படிக்கிறேன்றீங்களா? சரி, உங்கள் விருப்பம். இல்லைன்னா தினமும் நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அதிகாரம் வாசிக்கணும்னு, அதை வாசிச்சுட்ருக்குறோம் அப்படின்றீங்களா? ஓகே, நீங்கள் நிதானிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் நம்ம எதுக்காக பைபிள் படிக்கணும்? ஒவ்வொரு காரணம் இருக்கும். சிலர் தேவனை அறியணும் அப்படிங்கிற அந்த தாகம் வாஞ்சி இருக்கும். அது உண்மையிலே ரொம்ப முக்கியம். தேவனை அறியணும். ஏன் அறியணும்? இங்கே தான் கேள்வி. ஏன் அறியணும்? ஏன் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்? ஒரு ஆராய்ச்சியாளராக தெரிஞ்சுக்கூடாது. ஒன்று, சில டீச் பண்ணுறதுக்காக படிப்பாங்க ஊழியக்காரங்க நிறைய பேர். ஊழியக்காரங்க நிறைய பேர் பிரசங்கம் பண்ணுறதுக்காக பைபிள் படிப்பாங்க. எதையாவது பண்ணணும் இல்லையா, அப்போ தானே மக்கள் காணிக்கை அனுப்புகிற மக்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ம் அதனால் பைபிள் படிக்கிற பழக்கம் உண்டு, சரிங்களா? சிலர் ஊழியக்காரங்களாகவே இருப்பாங்க, ஏசப்பா பற்றி நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க பைபிள் படிச்சு பைபிள் படித்து தினமும் ஒரு ஸ்டோரியை கற்றுக்கிட்டு நிறைய பேருக்கு சுவிசேஷம் அறிவிப்பாங்க. அதுக்காகவும் பைபிள் படிப்பாங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, பைபிள் என்ன போட்டிருக்கு, பைபிளை எப்படி படிக்கணும், ஏன் படிக்கணும்னு என்ன சொல்லுது. இதே யோவான் தான் சொல்கிறாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் ரொம்ப முக்கியம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். மெய்யாகிய தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவையும், அதாவது என்னையும் அறிவதே நித்திய ஜீவன். யார் சொல்கிறா? ஏசப்ப சொல்கிறாங்க. ஏசப்ப என்ன சொல்கிறாங்க? பிதாவே உங்களையும் என்னையும் அறிவதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா நிலை வாழ்வு, நல்ல வாழ்க்கை, தேவனோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை, சூப்பர் வாழ்க்கை. உங்களையும் என்னையும் மனுஷங்க அறிகிறதே, அன்னு சொல்லப்போனால் பிள்ளைகள் பிள்ளைகள் அப்பாவை அறிவதே நல்ல வாழ்க்கைக்கு அழகு. சரிங்களா? புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆ இந்த அறிவு இதுக்கு தான் பைபிள் படிக்கணும். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே. ஏன் அறியணும்? ஃபாதர் அடுத்த லைன் வச்சிருக்கிறார். இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா, ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா.